ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி ஆல்ரெடி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதை வந்து ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இன்னொரு சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அதே வீடியோ தான். என்னென்னா நம்ம பார்வதி இந்த bigboss விட்டு ரெட் கார்டு வாங்கி எவ்வளோ தனிமையாக, எப்படி தனிமையாக வெளியே போனாங்க. கொடுமை, யாருமே வந்திருக்க மாட்டாங்க. கொடுமையிலும் கொடுமை அது. அப்படியே திரும்பி நின்று பார்த்துருப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்திடுச்சு அந்த ஒரு விஷயம். அவங்களுக்கு அது ஏற்படுத்திச்சாங்க அப்படின்னா கிடையாது, அவங்களுக்கு வேற ஒன்று தோணி இருக்கு. ஆனால் நம்மளுக்கு இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படின்னு நம்மளாம் போட்டு மண்டையை குழப்பிக்கிட்டு கமருதீனுக்காக வெயிட் பண்ணாங்களா, bigboss வாய்ஸ்க்காக வெயிட் பண்ணாங்களா, இல்லை உள்ளே இருக்கிற ஆட்களுக்காக வெயிட் பண்ணாங்களா, எதுக்கு வெயிட் பண்ணாங்க தெரியல. அந்த பொண்ணு நிற்கிதே தனியாக, இந்த bigboss கேமுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இந்த ஒரு நிலைமையா அப்படின்னு அதுக்கப்புறம் வெளியே போயிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ அந்த கிளிப்பையும் ஷேர் பண்ணி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள பாரு அப்படின்னு நம்ம விஜய் Vijay Sethupathi அவர்கள் கூப்பிட்டதுக்கப்புறமா ஒரு அவங்க அப்படியே அப்படியே சூப்பராக சும்மா மாசாக வந்துட்டு நடந்த விஷயங்கள் ரெண்டுத்தையும் போட்டு Vijay Sethupathi அவர்கள் சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே போட்டு சூப்பராக ஒரு ஷே விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அங்கேயே கேட்டிருப்பார், இந்த bigboss எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கன்னா ரோலர் கோஸ்டர் சொல்லியிருப்பாங்க. அதை சொல்கிறாங்க இப்போ, what a roller coaster sir, இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ரோலர் கோஸ்டராக இருந்துச்சு bigboss அனுபவம். நீங்கள் வந்து எனக்காக வந்துட்டு நான் லோவாக இருக்குமோ சரி ஹையாக இருக்குமோ சரி எனக்காக நீங்கள் நின்று இருக்கீங்க. அதாவது யார் யாருன்னா family, friends, especially my fans, நம்ம எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு தருணமாக இருக்குது. With gratitude in my heart and purpose ahead அப்படின்னு போட்டிருக்காங்க. நன்றி உணர்வோடு நான் இருக்கேன், என் இதயத்தில் இன்னும் நிறைய மைல்ஸ் போக வேண்டியது இருக்குது. நான் உங்களுக்காக வந்துட்டு வாக்குறுதி கொடுக்குறேன், கண்டிப்பாக நான் வந்துட்டு இதை இதுக்கப்புறம் சிறகடிச்சு பறப்பேன். Let's keep moving அப்படியே ஒரு அலை மாதிரி வந்துட்டு திரும்ப வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வெறித்தனமாக வந்துட்டு அவங்க ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்கன்றதுல தெரியுது, பக்காவாக தெரியுது. ஸோ நம்ம கூடிய விரைவில் விஜய் டிவிலே வந்துட்டு நல்ல ஒரு செமையான ஒரு ரியாலிட்டி ஷோவில் எதிர்பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு ஜோடி are you ready வா are you ready அதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் பார்வதிக்கு டான்ஸு பரதநாட்டியம் வரும், அதேமாதிரி ஃபோக்கு செம்மையாக வந்து குத்து குத்தும் குத்துவாங்க, பயங்கர டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுவாங்க. நல்ல பர்ஃபார்மர் அவங்க, சரிங்களா, நல்ல கேமு நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னும் போது பயங்கரமாக வந்து ஒரு கம்பேக் கொடுக்க போகிறாங்க போல இருக்குது. அதுதான் இங்கே வந்து கொடுக்குறாங்க. செம மாசாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.